வணக்கம் நேர்களை இன்னைக்கு நாம சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தி பார்க்க போறோம் சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல இருந்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் இந்த சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து வருடத்துல ஒரு முக்கியமான ஒரு சனி பயிற்சியாக கருதப்படுது ஏன் அப்படி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஒரு மாற்றங்களை இந்த சனி பயிற்சி கொடுக்க போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு பக்கம் ஏழரை சனி சனி அந்த மாதிரியாக இருந்தா கூட அஷ்டம சனி அந்த மாதிரியாக இருந்தா கூட எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலையையும் இந்த சனி பகவான் போறார் ஏன்னா அவர் குருவனுடைய வீட்டுல வரும்போது தன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை அவரே கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனியினுடைய பயிற்சி மிக முக்கியமான ஒரு தருண தருணமாக இருக்க போது அதனுடைய வரிசையில நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் மேஷ ராசி அன்பர்கள் மேஷ ராசி அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா ஒரு கர்வமோட நடப்பவர்கள் தனக்கு எல்லாமே தெரியும் ஆனா வந்து பாத்தீங்கன்னா யாருக்காகவும் அடிபணிஞ்சு போக மாட்டேன் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இந்த மேஷ ராசியினுடைய குணாதிசயங்கள் இருக்கும் எப்போதுமே ஒரு தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் ஏன் அந்த கர்வமும் ஒரு நிமிர்ந்த ஒரு குணமும் வருது அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய உழைப்பு தான் தனக்கு பிரதானம் அந்த உழைப்பை மட்டுமே நம்ம நம்பி இருக்கிறோம் அதனால யாருடைய பேச்சும் கேட்க வேண்டாம் ஒரு கர்வம் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும் ஆனால் கடந்த ஒரு மூன்று வருடங்களாக பார்த்தீங்கன்னா இருப்பவர்கள் இவர்கள் ஏமா தன்னை சார்ந்து இருப்பவர்களால் ஏற்படக்கூடிய அந்த ஏமாற்றத்தின் மூலமாக இவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்படுவோமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் எண்ணங்கள்லாம் இவர்களுக்கு தோன்ற ஆரம்பிச்சிருச்சு அதுல இருந்தே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சி ஒரு பெரிய ஆபத்தை நமக்கு கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு மேஷராசி அன்பர்களுக்கு உண்மையிலேயே இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை கொடுக்க போகுது அந்த பாதிப்புல என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல் நீங்க முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் மேஷ ராசி அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவும் மனப்பான்மை உடையவர்களும் இந்த மேஷ ராசி அன்பர்கள் தான் இவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல யாருமே இவர்களினுடைய ஒரு அறிவுரையை கேட்காம செய்யவே மாட்டாங்க அந்த அளவுக்கு கிளியரா அந்த ஒரு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய தகுதியும் நேர்மையும் வாய்ந்தவர்கள் நீங்க மேஷ ராசி அன்பர்கள் இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பகவானின் பெயர்ச்சி பாத்தீங்க விரய சனியாக லாபஸ்தானிரு விரைய சனியாக மாற போகுது இந்த சனி பகவானின் பெயர்ச்சி இது இவர்களுக்கு எந்த முக்கியமான ஒரு மாற்றங்களை கொடுக்கும் சனி பகவான் யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கர்மஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி இவர்களுடைய தொழிலுக்கும் இவர்களுடைய தொழில் வளர்ச்சிக்கும் வேலைக்கும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் இந்த சனி பகவான் ஜோதிட ரீதியாக சனி பகவானை நம்ம நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காரகத்துவம் பாத்தீங்கன்னா கர்மஸ்தானம் நீதிமான் ஒரு நல்ல ஒரு பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவருடைய பலன்களை கொடுக்கக்கூடியவர் பார்ப்போம் அந்த மாதிரியான விஷயத்துல இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அவர் முக்கியமான ஒரு விரயங்களை கொடுக்க போறார் எது சம்பந்தமான விரயத்தை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதார சம்பந்தமாக பல விரயங்களை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் பொருளாதார ரீதியாக அப்படின்ற போது நீங்க சில முக்கியமான முடிவுகளை எடுத்து இந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான தொழில் ஏதோ ஒரு முன்னேற்றம் பண்றீங்க ஏதோ ஒரு வளர்ச்சி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க ஈடுபடுறீங்க அப்படின்ற போது அதுல சில விரயங்களை கொடுப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்படுத்தக்கூடிய அந்த சனியின் பயிற்சி இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு ஏன்னா அவர் தொழில்காரகனும் கூட அந்த சனி பகவான் அதனால தொழில்ல இருக்கக்கூடிய பண வரவுகளை உண்டான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க எடுப்பதற்கு ஒரு நேரமாக இருக்கும் இந்த வியாபாரம் எல்லாருக்கும் நல்லபடியா போயிட்டு இருக்கு இல்ல வியாபாரத்துல ஏதோ ஒரு தடைகள் இருக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணிக்கும் போது அதுல சில தடைகளை உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்க மேஷராசி என்பர்கள் தொழில இருக்கக்கூடிய அந்த தடையை நீக்குவதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு உங்களுடைய மார்க்கெட்டிங் எபிலிட்டி அதாவது சனி பகவான் பண்ண பனிரண்டுல இருக்கும் போது நீங்க வெளியூர் சென்று அந்த ஒரு சேல்ஸ் ஒர்க்கு அல்ல மார்க்கெட்டிங் ஒர்க் எல்லாத்தையுமே நீங்க பண்ணுனீங்கன்னா உங்களுடைய தொழிலுடைய வளர்ச்சிய வேறு இடத்துல நீங்க வச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு மாற்றங்கள் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசியில பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அவருடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சின்றது இந்த காலகட்டத்துல இருக்கு பொருளாதார வீழ்ச்சி அடைந்தாலும் கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு முன்னேற்றங்கள் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்கும் இந்த சனி பயிற்சி அடுத்து இந்த சனி பயிற்சி கொடுக்கக்கூடிய அடுத்த பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது குடும்பம் சம்பந்தமான சில முடிவுகள் எடுக்கிறதுல உங்களுக்கு ஒரு தடங்கல்கள் அதாவது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம் சில பேர் உங்களுடைய குழந்தைகளை வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க உங்களுக்கு அதுல ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும் அந்த கருத்து வேறுபாட்டின் அந்த குழந்தைகளினுடைய படிப்பும் டிலே ஆகிறதுக்கு தாமதம் ஆகுவதற்கு உண்டான ஒரு நேரமும் வரக்கூடும் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியாக குடும்பம் சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இந்த மே இருக்கோது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சுபகாரிய முயற்சிகளாக தான் இருக்க போகுது எதுவுமே வீண் வரையமா ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரே எண்ணத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க எல்லாத்தையுமே சுபகாரியமா தான் நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள் இருக்கும் போது அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த சனியின் பயிற்சி இந்த விரயசனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கொடுக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த இரண்டரை வருடங்கள் பாத்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய முதற்கட்டம் ஆரம்பிக்குது அதனால இந்த காலகட்டத்துல நீங்க இந்த ஒரு இரண்டு வருடம் மாத்திரம் நீங்க என்னென்ன முயற்சிகள் செய்றீங்களோ அது சக்சஸ்ஃபுல்லா உண்டான வாய்ப்புகள் இருக்கும் பொருளாதார சம்பந்தமாக குடும்பம் ரீதியாக வேலை ரீதியாக தொழில் ரீதியாக இந்த மாதிரியான அதிகப்படியான ஒரு முயற்சிகளை இந்த இரண்டு வருடத்திலேயே செஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைட்டான பொசிஷன் அதாவது அதுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடங்கள்ல உங்களுக்கு அந்த பண தட்டுப்பாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் ஏன்னா இப்பவே பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய பதினோராம் இடத்திற்கு வந்துட்டாரு சனி பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கு போனதுனால உங்களுக்கு அந்த ராகு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கும் போது அந்த தொழிலினுடைய வளர்ச்சியை அதிகரித்தாலும் கூட அந்த பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்க ஆரம்பிச்சிடும் அதனால எந்த அளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க தொழில் சம்பந்தமான டிசிஷன் வேலையை விடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவு மேடம் நாங்கள் வேலையில ரொம்ப ஒரு பிரச்சனையில இருக்கிறோம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல விடலாம்னு நினைக்கும் போது இந்த ஏழரை சனியில ஒரு பிரச்சனையா இருக்கு இதை விடலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணம் தாராளமாக விடணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்குது வெளியூர் வாய்ப்புகள் கிடைக்குதுன்னா இந்த கையில வேலை வாய்ப்பு வச்சுக்கிட்டு நீங்க இந்த கையில ரிசைனேஷன் லெட்டரை கொடுக்கலாம் அதுதான் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கே ஒழிய வேலையை விட்டுட்டு நீங்க வேலையை தேடணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது ஏன்னா வேலையை விட்டீங்கன்னா ஒன்ஸ் ஒரு வேலையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு சிரமமான ஒரு வருடங்களாக ஆயிடும் அதனால உங்களுக்கு இந்த வேலை சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கும் இந்த வருடம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை தரலாம் குழப்பமே பட வேண்டாம் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கையில வச்சுட்டு நீங்க வேற வேலையை விட்டுட்டா போதும் அதே சமயத்துல இந்த மேஷ ராசி என்பர்கள் உங்களுடைய குடும்ப உறவுல மிக ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் குடும்ப உறவுன்னு சொன்னீங்கன்னாலே பாத்தீங்கன்னா கணவன் மனைவி குழந்தைகள் பெற்றோர்கள் இந்த மாதிரியான ஒரு உறவுகள் இருக்கும் அந்த உறவுல எப்போதுமே ஒரு வார்த்தைகளை நிதானமாக பேசக்கூடிய ஒரு தருணமாக இருக்கணும் ஏன்னா மேஷராசி என்பவர்கள் அதிகமாக கோபம் உங்களுக்கு வெளிப்பட்டுட்டே இருக்கும் எப்போதுமே ஜென்ரலாவே சரி அதுல இப்ப ஏழரை சனியில் இருக்கும் போது உங்களுக்கு அந்த நிதானமான வார்த்தைகளை நீங்க எப்போதுமே குடும்பம் ரீதியாக நீங்க கடைபிடிச்சுட்டே வரணும் அந்த ஒரு வார்த்தைகள் தான் உங்களுக்கு தேவையில்லாத வழிகளையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொடுக்காது அதனால அந்த வார்த்தையில ஒரு நிதானம் தேவை இந்த மேஷராசி என்பர்களுக்கு இல்லாட்டி தேவையான அதாவது தேவையில்லாத பிரிவுகள் அப்புறம் மனக்கசப்புகள் ஒரு பிரிந்த குடும்பங்களை ஒன்று சேர்க்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடங்கள் ஆயிடும் அதனால இந்த மேஷராசி என்பர்கள் இந்த ஒரு இரண்டு வருடத்துல ரொம்ப ஒரு நிதானமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கொள்ளணும் இந்த மேஷராசி என்பர்கள் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி இது உங்களுடைய தசாபுத்தி படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தசாபுத்தி இருக்கு சனி திசையே நடந்ததுன்னா அந்த சனி உச்சமா இருக்கிறாரா ஆட்சியா இருக்கிறாரா இல்ல ஒரு நல்ல இடத்துல இருந்து திசையை மாதிரியான சில நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்கணும் மாதிரி நினைக்கிறவங்க கீழே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் நம்ம இந்த ஜனவரி மாதத்துல இருந்து வீண ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக ஜோதிட வகுப்புகளை ஆரம்பிக்க போறோம் நான் தான் அந்த ஜோதிட வகுப்புகளை ஆரம்பிக்க போறேன் உங்களுக்கு அந்த ஜோதிட வகுப்புகளோட சேர்ந்து யோகா பயிற்சிகளும் சேர்த்து கற்றுத்தரப்படும் அந்த யோகான்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஜோதிடத்திற்கு ஏன்னா யோகான்ற போது ஒரு மனநிலையை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு ஒரு பயிற்சிகள் தான் அந்த மனநிலையை ஒன்றுபடுத்துவதற்கு தேவையான எல்லா பயிற்சிகளிலும் என்ன என்னுடைய வகுப்புகள்ல இருக்கும் அதனால தேவையானவர்கள் இந்த மா இந்த வகுப்புகளில் சேரணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க விவரம் தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்